உட்காருங்க, நீங்க வந்த கால நிக்காதீங்க. வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த கால நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி, பாதையை விட்டு விலகி பக்குவமா உட்காருங்க.
போடு. வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலில் நிக்காதீங்க.
வந்த கால நிக்காதீங்க. இப்பத்தான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
அரையப்பத்தா வந்தீங்களா, இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்பத்தான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இந்த நாடகம் பார்ப்பதற்கு, நாடகம் பார்ப்பதற்கு பக்கம் வந்தீங்களா?
ஓ
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த கால
நீங்க வந்த காலில் நிக்காதீங்க.
தன்னானே தானே நானே தானே நானே தானானே தானே நானே தானே நானே
நானே நானே நானே நானே.
தானானே தானே நானே தானே நானே. தண்ணியை தான் போட்டுக்கிட்டு கூட்டத்துல தகராறு பண்ணாதீங்க.
அழகன்னையத்தான் போட்டுக்கிட்டு கூட்டத்துல தகராறு பண்ணாதீங்க.
காப்பத்தான் கட்டிக்கிட்டு எங்க வந்து பண்ணாதீங்க. நம்ம ஊரு நல்ல ஊரு, டூ டூ எருமைக்குளம் நல்ல ஊரு, நல்லா பேரெடுத்து தரணும் இங்க.
ஆமா
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த கால நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க.
ஆஹா, அதனால சிறப்பான முறையில் நமது ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் எருமைக்குளம் கிராமத்தில் அருள்வாழ்த்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் கோவில் புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு இவருக்கு மேடி நமது தேவரையா சிங்கார கலையரங்கில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடகம் குகனை மணந்த குறிஞ்சி மலர் என்று சொல்லக்கூடிய கந்த பெருமானின் காதல் திருமணம். This is a love story. Sri Valli திருமணம் எனும் நாடகம் அருமையாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. இந்த நாடகத்தில் பங்கேற்று நடிக்க காத்துக் கொண்டிருக்கும் நடிகர் சிகாமணிகள், ஆமா, மதுரை யானைமலை ஒத்த கடை, ஒத்த கடை, அது பக்கத்துல தேத்தாங்கோலம், தேத்தாங்கோலம்.
டேய், இது என்ன சின்ன கருப்பு நாடகமா?
யானைமலை ஒத்த கடை தேத்தாங்கோலம்.
அந்த ஊர் பக்கத்துலயா?
அப்படியா? ஆமா, அப்படி தேத்தாங்குளம் கண்டெடுத்த வியம் ரவிதரன் அவர்கள் வேலன் வேட்டன் விருத்தன் ஒருத்தன் காத்து கொண்டிருக்கிறார். மற்றும் குயிலின் மேலான கோகில வாணி வசன பேரரசி வசன சொல் அழகி நாட்டிய தாரகை சிறப்பான முறையில் பரதநாட்டிய புகழ் தனக்குத்தானே தான் தான் நிகர் என்று சிறப்பான முறையில் பேரும் புகழ் மாற்றக்கூடிய நாடக உலகத்தில் டாக்டர் பட்டமும் பெற்ற புதுகை மாற்ற கண்டெடுத்த சாந்தி ஸ்ரீ அவர்கள், சும்மா இருப்பா நீ வேற. ஸ்ரீ சாந்தி ஸ்ரீ அவர்கள் பிஎஸ்சி ஸ்ரீ வள்ளிநாயகர் நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
இந்த நாடகத்தில் முருகப்பெருமானுக்கும் வள்ளி அம்மையாருக்கும் திருமணத்தை நடத்தி ஆகும் சபதமேற்று வருகின்றன உலக பொதுநல தொண்டர் என்று பேரும் புகழாற்றக்கூடிய புதுக்கோட்டை மாநகரம் அருகாமல் இருக்கும் வீரமங்கலம் போன்ற கண்டெடுத்த எல் கவிராஜ் அவர்கள் உங்கள் முன்னால் நாரதர் கலகப்பூர் அடங்கி காத்துக் கொண்டிருக்கிறார். ஹரிச்சந்திரா
ஏய்
ஜெய் ருத்ரா
தூக்கி போட்டு குத்துரா, நீ எதுக்கோ திரிகிற. இப்பேற்பட்ட வள்ளி திருமணம் நாடகத்தில் கதைக்கு நாயகன், கதாநாயகன் முறையாக வள்ளி திருமணம் எனும் நாடகத்தில் வள்ளிக்கு தந்தையாக பங்கேற்று இந்த நாடகத்தை சிறப்பான முறையில் அரும்பாடு மட்டும் அமைத்து கொடுத்த நாடகத்தில் அமைப்பாளர் என்ற முறையிலும் நன்மதி பெற்றக்கூடிய அருமை பாசமிகு சித்தப்பர், ஒரு முறைக்கு சித்தப்ப, ஒரு முறைக்கு மாமே, நாங்கள் அனைத்தும் கலந்து செய்வோம்.
சரி, ஹலோ, சரி,
அருமையான முறையில் துணை ராஜ நடிகராக பங்கேற்கக்கூடிய நமது கமுதி மாநகரம் வனிதா டீ ஸ்டால் உரிமையாளருமாகிய பி முருகன் சித்தப்பு அவர்கள் சிறப்பான முறையில் உங்கள் முன்னால் இவர்கள் மடியில் நம்பி மனிதன் நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
சக்திவேலுடன் வெற்றிவேலுடன்.
என்ன
நான் கூட
அருமையான முறையில் இங்கு சிறப்பாக 6 மணி தேசி காத்துக் கொண்டிருக்கும் 6 மணி சக்கரவர்த்தி அருமை பாசமிகு மாமா, அருமை பாசமிகு மாமா, சிறப்பு மாமா, ஆமா மாமா, அருமையான முறையில் நமது கிளாத்திற்கே மாநகரம் கண்டெடுத்த சிறப்பான முறையில் அன்பு ஐயா எம்பி முருகன் அவர்கள் 6 மணி பின்பாட்.
சிவனாத்திலிருந்து முறையை மாத்திட்டேன் பாரு. இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றார். இறைவன் படைத்த உலகில் ஆளுகின்றார். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். உள்ளம் சொல்வதை உதட சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளம் சொல்வதை உதட சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளிருந்தே நீ அருள் செய்தாலும் ஒன்றும் நடப்பதில்லை. உள்ளிருந்தே நீ அருள் செய்தாலும் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றார், இறைவன் வாழுகின்றார். இரண்டு மனிதர் சேர்ந்த போது என்ன வேறாகும்? இரண்டு மனிதர் சேர்ந்த போது என்ன வேறாகும்? எத்தனை கோவில் இருந்த போதும் இறைவன் ஒன்றாகும். எத்தனை கோவில் இருந்த போதும் இறைவன் ஒன்றாகும், இறைவன் ஒன்றாகும். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகள் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகள் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான்.
அப்படி அருமையான முறை.